திருவள்ளூர் மாவட்டத்துல இங்க எங்க புதிய அலுவலகத்தில் நான் கவர்னர் ஆறதுக்கு முன்னால ஆரம்பிக்கப்பட்ட இந்த கட்டடத்திற்கு கவர்னர் ஆகி அதுக்கப்புறம் திருப்பியும் அரசியலுக்கு வந்த பிறகு வந்ததில் பெருமகிழ்ச்சி. நல்ல ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கின்ற நிர்வாகிகளுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்துல ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. நேற்று முன்தினம் மரியாதைக்குரிய முதலமைச்சர் போய் தஞ்சாவூர்ல ஒரு கட்டடத்தை சூரியனார் பஞ்சாயத்துல திறந்து வச்சுட்டு வர்றாரு. அவர் வந்த உடனே அது இடிஞ்சு விழுந்துருது. அதே மாதிரி இன்னைக்கு விவசாய கல்லூரிக்கு என்று கட்டடம் இல்லாம 3 ஆண்டுகள் அவர்கள் எல்லாம் கல்யாண மண்டபத்துல படித்து கொண்டிருக்கிறார்கள். யாத்திரை பக்தர்கள் போகலாம், ஆனா தமிழ்நாட்டுல டாக்டர்கள் யாத்திரை போய் அவங்க கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் கரோனா காலத்துல அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஹலோ
மத்தவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ரிப்போர்ட் தள்ளி.
சேர்ல இருக்கிறவங்க பேசாதீங்க, பேசுறவங்க வெளியே போயிடுங்க.
சரி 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 ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதே மாதிரி யாத்திரைகள் டாக்டர்கள் பக்தர்கள் யாத்திரை போறதை இப்ப விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறாங்க திருமாவளவன் முதலமைச்சர் எல்லாம். டாக்டர்கள் யாத்திரை போறாங்க எதுக்குன்னா அவர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை. உதாரணத்திற்கு வேலூர்ல பாத்தீங்கன்னா 35 மருத்துவர்கள் இருக்கிற ஒரு இடத்துல 8 மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்க. 35 மருத்துவர்கள் பணியாற்ற வேண்டிய ஒரு இடத்துல 8 மருத்துவர்கள் தான் இருக்கிறாங்க. மகப்பேறு மருத்துவர் எப்படி சாமானிய மக்களுக்கு சரியாக கிடைக்கும்? அதே மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரசு கல்லூரி ஆசிரியர் சங்கத்தை சார்ந்தவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட 35 கல்லூரியில ஒரு புது ஆசிரியர் கூட நியமிக்கப்படல. ஆனா இன்னைக்கு கல்லூரிகளை திறக்கிறேன்னு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள்.
ஆக எல்லா விதத்திலும் தோல்வி அடைந்த ஒரு அரசாக தமிழக அரசு இருந்து கொண்டிருக்கிறது. எல்லா காலி பணியிடங்கள், மருத்துவ காலி பணியிடங்கள், ஆசிரியர் காலி பணியிடங்கள், தற்காலிக ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். 14,000 செவிலியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். 19,000 அரசு மருத்துவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அரசு மருத்துவர்கள் எங்களோட கோரிக்கைகளை யாரும் செவிசாய்க்கல, அதனால நாங்க சேலத்துல இருந்து கலைஞர் சமாதி வரைக்கும் யாத்திரை போக போறோம் என்று யாத்திரை கிளம்பியவர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அங்கன்வாடி ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆக அரசாங்கம் ஆர்ப்பாட்டமா நடக்குதானா ஆர்ப்பாட்டத்தில் தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் உங்களோட அரசாங்கத்தின் நிலைமை. ஆனா செல்வ பெருந்தகை சொல்றாரு, இந்தி கூட்டணியில் ஓட்டை விழவில்லையாம். இந்தி கூட்டணியில் ஓட்டை விழாது, இந்து கூட்டணிக்கு ஓட்டும் விழாது, அவ்வளவுதான். நீங்களா ஓட்டை விழாது ஓட்டை விழாதுன்னு சொல்லிட்டு, அதை விட செல்வ பெருந்தகை சொல்றாரு, அடுத்த தலைமுறைக்கான கூட்டணியா. இதுல காங்கிரஸ் தொண்டர்கள் வெட்கி தலைகுனிய வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நாங்க இப்படிதான் அடிமையா இருப்போம் அப்படின்னு அடுத்த தலைமுறைக்காக கூட்டணி சொல்லிட்டு திருப்பி திருப்பி சொல்றாரு, இந்தி கூட்டணியில் ஓட்டை விழவில்லை, ஓட்டை விழவில்லை, ஓட்டும் விழாது. அந்த சூழ்நிலையில தான் இன்று இருக்கிறது. ஏனென்றால் ராகுல் காந்தி போன்றவர்கள் தவறான, நேற்று அமெரிக்கா இந்திய பாகிஸ்தான் போரை நிறுத்தியது என்று ஒரு பொய்யான குற்றச்சாட்டை அவர் சொன்னதை வழிமொழிந்து கொண்டிருந்தார் ராகுல் காந்தி. ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் செவிட்டில் அறைந்தால் போல பாகிஸ்தான் போர் வேண்டான்னு சொன்னதுனாலதான் நாங்க போரை நிறுத்தினோமே தவிர மூன்றாவது ஒரு நாடு சொன்னதுனால அந்த போரை நிறுத்தலை என்று வீரத்தோடு பதிவு செய்திருக்கிறார். இதை பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு ராகுல் காந்தியும் காங்கிரஸ்காரர்களும் எங்கே போக போகிறார்கள்? ஆக போரில் கூட இவர்கள் அரசியல் செய்து கொண்டிருப்பார்கள் என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எல்லாவற்றுக்கும் மேல நாங்க வந்து 22ஆம் தேதி நாங்க எல்லாம் ஒரு மாநாடுக்கு போறோங்க. முருக பக்தர்கள் மாநாடு. நாங்க எல்லாருமே முருக பக்தர்கள், அதனால நாங்க மாநாடுக்கு போறோம். நாங்க மாநாடுக்கு போனா உங்களுக்கு ஏங்க பதற்றம்? முருக பக்தர் மாநாடு அறிவிச்ச நேரத்திலிருந்து முதலமைச்சரும் பதற்றத்துல இருக்கிறார், அண்ணன் சேகர் பாபுவும் பதற்றத்தில் இருக்கிறார், தமிழக அரசாங்கமே தமிழகத்தை சார்ந்த அனைவருமே எதிர்கட்சியை சார்ந்தவர்கள் பதற்றத்தில் இருக்கிறார்கள். ஏன் முருக பக்தர் மாநாடு? இவர்கள் வந்து பக்தியை வைத்து பிரிக்கிறார்களாம். நான் கேட்கிறேன், அண்ணன் திருமாவளவனே ஒரு கேள்வி கேட்கிறேன். முருக பக்தர்கள் மாநாடுக்கு எதிராக மனித சங்கிலி நடத்துறீங்களே, வேங்கை வயல்ல பட்டியலின சகோதரர்கள் நலமாக தண்ணீர் குடிப்பதை விடுத்து மலமாக தண்ணீர் குடிக்க வைத்தார்கள். அவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் மனித சங்கிலி நடத்துனீங்களா?
ஆக உங்களின் நோக்கம் என்ன? அது மட்டும் இல்ல, முருகன் மாநாடு நடத்தக்கூடாதுன்னு கூட நிக்கிறவர் யார்? அமீர். ஆக அமீரையும் முருகனை பற்றி பேச வைத்ததுதான் முருக பக்த மாநாடின் வெற்றி என்று சொல்கிறேன். ஆக உங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால் நீங்கள் ஒதுங்கி போங்கள். நம்பிக்கை உள்ள எங்களை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு உரிமையே இல்லை. ஆமா, யோகி ஆதித்யநாத்துக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறாங்க. ஆமா, நாங்க ராமனை கும்பிடுபவர்கள் இங்க இருக்கிறாங்க. யோகி ஆதித்யநாத் சுப்பிரமணியத்தையும் கும்பிடுவார். ஆக உங்களுக்கு இன்னொரு மாநிலத்திற்கு போனால் அடையாளம் கிடையாது. ஆனா எங்களுக்கு அடையாளம் இருக்குங்க. அவங்க சொல்றாங்க, அவங்க உத்தரப்பிரதேசத்துக்கு போனா ராமனை கொண்டாடுவார்கள், கேரளாவுக்கு போனா ஐயப்பனை கொண்டாடுவார்கள், இதை போல கொண்டாடி கொண்டாடி கல்கட்டாவுக்கு போனா காளியை கொண்டாடுவார்கள். இப்படி அவர்களை கொண்டாடி மக்களை பிரித்தாளுகிறார்கள். எங்களுக்கு ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு அடையாளம் இருக்குங்க. உங்களுக்கு அடையாளம் கிடையாதுங்க. எங்களுக்கு முருகன் எங்களது அடையாளமாக இங்கே இருந்து கொண்டிருக்கிறார். தமிழ் கடவுள் முருகன் எங்கள் முருகன். அதனால் நாங்கள் அவரை கொண்டாடுவோம். அதுக்கு கொண்டாட்டத்திற்கு எதிராக ஒரு மனித சங்கிலி ஆர்ப்பாட்டமா, அதுல அண்ணன் திருமாவளவன் வந்து அதுக்கு ஒரு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருப்பாராம். முதலில உங்க சகோதரர்கள் பாதிக்கப்பட்டதை எதிர்த்து நீங்கள் மனித சங்கிலி நடத்தினீர்களா என்று நான் கேட்கிறேன். ஆக திமுக கூட்டணியில உள்ள கட்சிகள் செல்வ பெருந்தகைக்கு உள்ள ஆசை இருக்கு, ஆனா வெளியே எப்படி பேசி கொண்டிருப்பார். அண்ணன் திருமாவளவன் தான் முதலில் துணை முதலமைச்சர் என்ற வெளிப்பாடை அவர் வெளியிட்டார். அப்புறம் அவரும் இல்ல இல்ல பிஜேபி வந்துடக்கூடாது, அதனால எத்தனை இடங்கள் வாங்கினாலும் நாங்க வாங்கிக்கிட்டு ஒட்டியே இருப்போம் அப்படின்னு சொன்னால் மக்கள் நிச்சயமாக உங்கள் கூட்டணியை எதிர்த்து ஓட்டு போடுவார்கள் என்பது தவறாமல் மக்களுக்கு தெரிகிறது. கல்வி உதவித்தொகை நீக்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை எதிர்த்து ஒருவர் கோர்ட்டு போயிருக்கிறார். 100 ரூபாய் கேஸ் மானியம் கொடுப்பேன்னு சொன்னீங்க, அதை கொடுக்கல. அமித்ஷா அவர்கள் நீங்கள் எல்லாம் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று சொன்னவுடன் ஆ ராசா அவரை விவாதத்துக்கு அழைத்தார். நான் கேட்கிறேன், சிபிஎம் செயலாளர் சண்முகம் அவர்களை முதல்ல விவாதத்துக்கு அழைங்க. தப்பு தப்பா கணக்கு போடுறீங்கன்னு தப்பு கணக்கே அவர் சொல்லி இருக்கிறார். அதனால் திமுக கூட்டணி கட்சிகளே அதிருப்தியில் இருக்கிறார்கள். ஏனால் அவர்கள் இன்று வாக்குகளை கேட்க போனால் மக்கள் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பார்கள். அதனால் இன்று அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, திமுக இந்தி கூட்டணி தோல்வி பெறக்கூடிய கூட்டணி என்றுதான் அர்த்தம். இன்னும் சொல்ல போனா தமிழக மாணவர்களும் பெற்றோர்களும் ஸ்டாலினையும் கல்வி அமைச்சரை அவர்களையும் மன்னிக்கவே மாட்டார்கள். ஏனென்றால் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்றியதனால் இந்தியாவில் உள்ள 54 கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்களும் உலக பட்டியலில் இடம் பெற்றிருக்கிறது, இதுவரை இந்தியாவில் இல்லாத அளவிற்கு. இதற்கு பிரதமரே சொல்லி இருக்கிறார், இதற்கு காரணம் புதிய கல்விக் கொள்கை. நான் புதிய கல்விக் கொள்கை என்றால் இந்திய அரங்கிலிருந்து உலக அரங்கிற்கு குழந்தைகளை உயர்த்துவது, வகுப்பறையிலிருந்து குழந்தைகளை உலக அரங்கிற்கு உயர்த்துவது என்று. 180வது இடத்தில் IIT வந்திருக்கிறது. ஆனால் தமிழகத்தை சார்ந்த பல்கலைக்கழகங்களின் நிலை என்ன? ஆக நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை பின்பற்ற மாட்டேன் என்று சொல்லி தமிழக கல்வி நிலையங்களின் தரத்தை குறைத்து கொண்டிருக்கிறீர்கள். இது மாணவர்களை பாதிக்கும். தமிழக மாணவர்கள் பாதிப்படைவார்கள். உலக அரங்கில் மற்றவர்களோடு போட்டி போடும் பொழுது தமிழக மாணவர்களை நீங்கள் தோல்வியுறச் செய்கிறீர்கள் என்ற மிக மிக வருத்தமான பதிவை நான் இங்கே செய்கிறேன். எல்லா குழந்தைகளும் புதிய கல்விக் கொள்கை என்றால் ஏதோ மொழி கொள்கை மட்டும் அல்ல. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், தமிழக முதலமைச்சருக்கு புரியலையா என்னன்னு தெரியல, கல்வி அமைச்சருக்கு புரியலையா என்னன்னு தெரியல. மறுபடியும் சொல்கிறேன், புதிய கல்விக் கொள்கை என்பது மொழி கொள்கை மட்டுமல்ல, எல்லா விதத்திலும் கல்வியை உயர்த்தி டிஜிட்டல் கிளாஸ் ரூம் வரைக்கும் உலக தரம் வாய்ந்த கல்வியை கொடுப்பதுதான். அதனாலதான் இதுவரைக்கும் இந்திய உலக அளவில் இல்லாத அளவிற்கு இந்திய பல்கலைக்கழகங்கள் அதிக இடங்களை பிடித்திருக்கிறது. இன்னொன்றை நான் சொல்றேன், திறமை பாலம் என்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒன்றை அறிவித்திருக்கிறார். நம்மெல்லாம் நம்ம குடும்பத்துல எல்லாரும் கலெக்டருக்கு, ஐபிஎஸ்க்கு, ஐஏஎஸ்க்கு எழுதுவாங்க. தேர்வாகுனா பட்டியலில் வராது. இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிட்டோமே, பட்டியலில் வரலையே, நமக்கு வேலை கிடைக்கலையான்னு எல்லாரும் கஷ்டப்படுவாங்க. அந்த மனதை உணர்ந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் 10,000 பேரோட பட்டியலை வெளியிட்டு இருக்கிறார். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல தேர்வு பட்டியலில் அவங்க வரமாட்டாங்க. ஆனா அதுக்காக படிச்சு நல்ல மார்க் வாங்கி திறமையாளர்களாக இருப்பார்கள். அவர்களை நிறுவனங்கள் தேர்வு செய்து வேலை கொடுக்கலாம். ஆக எல்லா விதத்திலுமே யாரும் மனசங்கடம் பட்டுவிடக் கூடாது, திறமையாளர்கள் உதாசீனப்படுத்தப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அதை மக்கள் உணர வேண்டும் என்பது எனது கருத்து.